அதான் முதல்ல சொன்ன, தென்னாடுடைய சிவனை போற்றி என் நாட்டவருக்கு இறைவா போற்றின அப்படின்னா என்ன அர்த்தம்? தென்னாட்டில் மட்டும்தான் சிவன் இருக்காரா, வேற எங்கேயுமே இல்லையா? ஏன் சொன்ன? அதுதான் சிறப்பு. இன்னைக்கு இந்தியாவில் மொத்தம் பன்னிரெண்டு மரகதலிங்கம் இருக்கு. எத்தனை லிங்கம் இருக்கு? பன்னிரெண்டு மரகதலிங்கம் இருக்கு. அந்த பன்னிரெண்டு மரகதலிங்கத்துல பதினோரு மரகதலிங்கம் இருப்பது வடநாட்டில், ஒரே ஒரு மரகதலிங்கம் இருக்கிறது இந்த தென்னாட்டில். அதுதான் ராமநாதபுரம் மாவட்டம் உத்தரகோசம் மங்கை என்கின்ற அற்புதமான திருத்தலம். அதனால தான் சொன்னேன், தென்னாடுடைய சிவனை போற்றி என் நாட்டவருக்கு இறைவா போற்றிடான். அப்ப பிறக்க முத்தி திருவாரூர். ஏன் அதைத்தான் சொல்லியில ஃபர்ஸ்ட் முத்தி. ஏன் இந்த மண்ணோட மகிமை என்ன தெரியுமா? ஆ, ஒரு புருஷ முண்டாட்டியை சேர்த்து வைக்கிறதுக்காக, ஒரு புருஷ முண்டாட்டிய சுந்தரருக்காக எங்க வர்றாரு? பரவைநாச்சியார் வீட்டுக்கு வர்றாரு. அந்த பரவைநாச்சியார் இருந்தது திருவாரூர்ல. எப்படி வர்றாரு?